கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம துல்ஹஜ் மாதத்துடைய கடைசி ஜும்மா நாள்ல இருக்கிறோம். இது துல்ஹஜ்ஜுடைய கடைசி ஜும்மா மட்டும் கிடையாது, இந்த வருடத்துடைய கடைசி ஜும்மான்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு துல்ஹஜ் மாதம் இஸ்லாத்துல கடைசி மாதமாக இருக்கு. அடுத்து நமக்கு வந்து முஹர்ரம் பிறக்க போகுது. அதனால இந்த வருஷத்துடைய கடைசி ஜும்மாவை நீங்கள் வந்து நல்ல அமல்களை கொண்டு நிரப்புங்கள். எப்போதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சஹாபாக்களுக்குமே வந்து ஜும்மா நாள் வந்தாவே அவர்கள் நினைவுபடுத்தி கொண்டே இருப்பாங்களாமா, அமல்களை அதிகமா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. முக்கியமா எதை நினைவுபடுத்துவாங்கன்னா மறுமையை நினைவுபடுத்துவாங்க. ஏன்னா இந்த ஜும்மா நாள் அப்படிங்கிறது இந்த உலகம் உருவாக்கப்பட்டதோடும் தொடர்புள்ள நாளாகவும், இன்னும் இந்த உலகம் முடியக்கூடிய நாளாகவும் இருக்குது, இன்னும் மறுமை வரக்கூடிய நாளாகவும் இருக்கு. இந்த மாதிரி எல்லா விஷயத்தோடும் ஜும்மா தொடர்போடு இருக்கு. அல்லாஹும் அந்த ஜும்மாவை அதற்காகத்தான் வந்து சிறப்பாக தேர்ந்தெடுத்திருக்கான். அந்த ஜும்மாவை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கான். வெள்ளிக்கிழமைங்கிறது நமக்கு மட்டும் இல்ல, இந்த உலகம் ஆரம்பிச்சதுல இருந்தே பார்த்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்திலிருந்து இதுவரையுமே வந்து எல்லாருக்குமே வெள்ளிக்கிழமை இருந்திருக்கும். ஆனா அந்த வெள்ளிக்கிழமையை வந்து சிறப்பாக்குனது நம்மளுடைய உம்மத்துகளுக்கு தான். உம்மத்தாகிய நமக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசாக இருக்கு. அது இல்லாம மூசா நபி காலத்துல, ஈசா நபி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து அவர்களுக்கு சிறப்பான நாளாக இருந்துச்சு, ஞாயிற்றுக்கிழமை வந்து சிறப்பான நாளாக இருந்துச்சு. நீங்க கிறிஸ்துவர்கள் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவாங்க, நம்ம வெள்ளிக்கிழமை வந்து பள்ளிவாசலுக்கு போவோம், ஜும்மாலாம் தொழுகிற மாதிரி அவங்க ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலா சர்ச்சுக்கு போவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வணக்க வழிபாடுகள் எல்லாம் சில விஷயங்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா மூசா நபி காலத்துல, ஈசா நபி காலத்துல ஒவ்வொரு நபிமார்களுக்கு ஒவ்வொரு நாள் சிறப்பாக்கப்பட்டுச்சு. அதை கொண்டு வந்து கிறிஸ்துவர்களாகட்டும் யூதர்களாகட்டும் அவர்கள் வேற தினங்களை சிறப்பாக்கி கொண்டாங்க. ஆனா அல்லாஹ் வந்து ஜும்மா நாளை, வெள்ளிக்கிழமை நாளை நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கான், சிறப்பான நாளாக தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கான்னா அது நமக்கு கிடைத்த பெரும்பாக்கியம். ஏன்னா மற்ற சனிக்கிழமை நாளோடோ இல்ல ஞாயிற்றுக்கிழமை நாளோடோ வேற எந்த விஷயமுமே வந்து பார்த்தா கலந்திருக்காது. ஆனா இந்த வெள்ளிக்கிழமை நாளோடு இந்த உலகத்துடைய நிறைய நிகழ்வுகள் கலந்திருக்குது. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்களை கொண்டு சிறப்பிக்காமல் கழித்ததே கிடையாது. ஒவ்வொரு தடவையுமே பார்த்தா சஹாபாக்களும் இந்த நாள் மறுமையுடைய நாளா இருக்குமோ, இன்னையோட உலகம் அழிஞ்சிருமோ, நம்ம இந்த நாள்ல தானே மறுமையில் எழுப்பப்படுவோம் அப்படின்லாம் யோசிச்சு யோசிச்சு அல்லாஹுடைய அச்சத்திலே இருப்பாங்க. அதனால இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல நாம முதல்ல வந்து மறுமையுடைய அச்சத்தோடு வந்து இந்த நாளை செலவிடணும். நமக்கு ஜும்மான்னு வந்துட்டாவே நமக்கு நான்வெஜ் சாப்பிடுறது ஸ்பெஷலா இருக்கிறது மட்டும் தான் ஞாபகம் வருது. மறுமையோ இல்ல அல்லாஹ் சிறப்பித்ததோ நமக்கு ஞாபகம் வர்றதில்ல. நம்ம அதையெல்லாம் நம்ம வந்து நினைவு கொள்ள வேண்டும். நமக்கு நாளைக்கு நாளான்னைக்கு சனி ஞாயிறுலாம் லீவு அப்படிங்கக்கூடிய சந்தோஷத்தோடு நீங்க ஜும்மாவை எதிர்கொள்ளக்கூடாது. அல்லாஹு தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுத்த ஜும்மாவுடைய நாள் இதுன்னு சொல்லிட்டு ஈதுடைய நாளாக இதை நம்ம சந்தோஷமாக இந்த நாளை வந்து என்ன பண்ணணும், முன்னோக்க வேண்டும். அதனால இன்றைய தினத்துடைய பாக்கியத்தை நீங்கள் தவற விடாமல் இரண்டு விஷயங்களை நீங்க அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். ஒண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி வழிகாட்டிய சில விஷயங்கள் இருக்கு, அதை செய்து கொள்ளணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அமல்களால, அதாவது ஓதுறது மூலமாக இதையெல்லாம் ஓதுங்கன்னு சொல்லி வழிகாட்டினாங்க, அதை நம்ம செய்து கொள்ளணும். முதல்ல நம்ம செயல்களால என்ன செய்யணும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அமல்களால என்ன செய்யணும் அப்படிங்கிறதை நம்ம பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இன்றைய தினத்துக்குள்ள அதை அனைத்தையுமே நீங்க செய்து முடிச்சிட வேண்டும். அந்த அன்னைக்கு முதல்ல பருவம் வந்து அனைவருக்குமே பாத்தீங்கன்னா குளிப்பு வந்து கடமையாக இருக்கு. அதனால அனைவருமே வந்து தலைக்கு குளித்து கொள்ள வேண்டும். அதே போல வெள்ளை நிற ஆடைகளை போடுவது நமக்கு சுன்னத்தாக இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து வெள்ளை நிற ஆடைகள் இருந்தா நீங்க அதை அணிந்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை வந்தா தலை குளிப்போம், போவோம், ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து போடுவோம். அப்படி இல்லாம ஜும்மாவுடைய நாள் வந்தா வெள்ளை கலர்ல இருக்கிற மாதிரி துணி எடுத்து போடுறது, இல்ல நம்மள்ட்ட இருக்கிறதுலே ஒரு சிறந்த துணியா போடுறது, இதெல்லாம் நபியின் சுன்னத்தாக இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஜும்மா நாளுடைய அஸ்திவாரமே ஃபஜ்ருடைய நேரத்துல இருக்கு. அந்த ஃபஜ்ரை நீங்க தொழுது விட்டு ஜும்மாவை ஆரம்பிங்க. ஃபஜ்ரு கூட ஜும்மா நாள்ல தொழுகாம நம்ம எப்படி வந்து அந்த நாளுடைய சிறப்பை பெற்றுக்கொள்ள முடியும்? அதனால ஃபஜ்ர் தொழுகையை வந்து எல்லா வார வெள்ளிக்கிழமையும் அதனுடைய உரிய நேரத்தில் நீங்க கடைபிடிங்க. இப்ப நம்ம சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா நாம செயல்களால செய்ய வேண்டியதாக இருக்கு. அது இல்லாம அமல்களால நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்லாம் இன்றைய தினம் வந்தாவே அல்லாஹ்விடத்துல அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்பாங்க. எப்போதுமே சிறப்பான நாட்களை தௌபா செய்துதான் அவர்கள் வந்து கழிப்பாங்க. அதுலயும் ஜும்மாவுடைய நாள்ல நம்ம அதிகமாக அல்லாஹ்விடத்துல இஸ்திகஃபார் செய்யணும். நீங்க எப்படி வேணா சொல்லி இஸ்திகஃபார் செய்யலாம். அரபிலையும் செய்யலாம், துவா ஓதலாம், திக்ரு ஓதலாம். அல்லாஹ்விடத்துல உங்களுடைய குறைகளை, தவறுகளை, பிழைகளை சொல்லி மன்னிப்பு கேட்கலாம். அப்படி நம்ம இஸ்திகஃபார் செய்து இந்த வாரம் முழுவதும் செய்த பாவங்களை கழித்து கொண்டு அடுத்த வாரத்துக்கு நம்ம அடியெடுத்து வைக்கணும். நாம வந்து இங்கிலீஷ் கேலண்டர் படி பார்க்கும்போது திங்கட்கிழமைங்கிறது நாள்ல முதல் நாளாகும், ஞாயிற்றுக்கிழமைங்கிறது கடைசி நாளாகும், இப்படிதானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நமக்கு பாத்தீங்கன்னா இஸ்லாத்துல வரக்கூடிய சிறப்பான நாட்களை எடுத்து அந்த சிறப்பான நாட்களுக்கும் அடுத்த சிறப்பான நாட்களுக்கும் இடைப்பட்ட நாட்களை பாத்தீங்கன்னா ஒரு வாரமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த ஜும்மாலிருந்து அடுத்த ஜும்மா வரையும் உங்களுக்கு தேவையான அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல பெற்றுக்கொள்ளலாம். கடந்த ஜும்மாலிருந்து இந்த ஜும்மா வரையும் செய்த பாவங்களை நீங்க கழித்துக் கொள்ளலாம். அப்ப முதல்ல நம்ம இஸ்திகஃபார் செய்ய வேண்டும். இரண்டாவது பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நேரடியாக சொன்னாங்க, என் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுங்க, இந்த நாள்ல அது எங்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுதுன்னு இருக்காங்க. அதனால நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமாக ஜும்மா நாள்ல ஸலவாத் ஓதணும். அது காலையில நீங்க எந்திரிச்சிங்களா அப்ப தொடங்கி இரவு வரையுமே எந்த வேலை செய்யும் போது கூட நீங்க கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருங்க. ஸலவாத் ஓதுவது மிகவும் சிறப்பு. அது எந்த ஸலவாத்தா வேணா இருக்கலாம். அதுல சிறந்தது பாத்தீங்கன்னா நம்ம தொழுகையில ஓதக்கூடிய, ஹத்தையாத்துல ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம் மிக சிறந்ததாக இருக்கு, நபி அவர்கள் வழிகாட்டியதாக இருக்கு.
அப்படி நம்ம ஸலவாத் ஓதுனாதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பரிந்துரை செய்ய முடியும். அதனால நீங்க அதிகமாக ஸலவாத் ஓதுங்க. இன்னும் நம்மளுடைய உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தாகி நம்மளிடத்துல ஸலவாத் ஓதுங்கன்னு சொல்லியதை தவிர வேற எதையுமே தங்களுக்காக கேட்டுக்கொள்ளவில்லை. அதனால நம்ம இதை அன்போடு செய்யணும் அவர்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்வோம். அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன தெரியுங்களா? அதுதான் இன்னைக்கு ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல ஒரு அடியான் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதே இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு அது எந்த நேரம்னு யாருக்குமே தெரியாது. துவாக்களை அதிகமா கேட்டுட்டே இருங்க. அதிகமான எப்படி உட்காந்து வந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணுமான்னு கேட்டா அப்படி நம்மளால செய்ய முடியாது. அதனால ஏதாவது ஒரு துவாவை மனப்பாடம் பண்ணி வச்சு எல்லா தேவைகளையும் உள்ளடக்கிற மாதிரி இருக்கக்கூடிய துவாவா அது இருக்கணும். அதை நீங்க வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு 3 தடவை 2 தடவை அந்த மாதிரி நீங்க ஓதுங்க. நான் ஒரு சின்ன துவா வந்து ஒரு சாம்பிளுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. ரப்பனா ஆத்தினா துவால எடுத்துக்கிட்டா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தை வக்கினா அதாபன்னார் அப்படிங்கக்கூடிய ஒரு துவாவை ஒரு சாம்பிளுக்கு தான் நான் சொல்றேன். இதை நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாள் முழுவதும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை இதை ஓதிட்டே இருந்தீங்கன்னா அது எந்த நேரமும் ஜும்மாவுடைய நாள்ல துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நீங்க கரெக்டா ஓதும் போது உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டுரும். நமக்கு அது எந்த நேரம் தெரியாதனால நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம தொழுக போகும்போது, நடக்கும்போது, சமையல் செய்யும் போது, பாத்திரம் கழுவும் போது, வீடு பெருக்கும் போதுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கப்ப, நின்றுருக்கப்ப கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிட்டே இருக்கணும். ஓதிட்டே இருக்கும் போது தான் அது எந்த நேரமா இருக்குமோ அந்த நேரத்துல அது வந்து கேட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதை நீங்க இந்த ஜும்மால ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு 2-3 ஜும்மால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜும்மால அது உங்களுக்கு கபுலாகட்டாலும் அடுத்த ஜும்மால கூட அந்த மாதிரியான நேரத்துல அந்த துவா வந்து நமக்கு அமைஞ்சிரும். அந்த மாதிரி நம்ம அதிகமா ஓதுறது அதற்கான நிறைய வாய்ப்பை கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேல ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கு, செய்யறதுக்கான முயற்சி செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கு. எனக்கு அந்த நேரம் தெரியாது, அல்லாஹ் அந்த நேரத்தை நம்ம காமிச்சு கொடுக்கல. ஆனா அந்த நேரம் வந்து வந்துடணும், அதுல என்னோட துவா இருக்கணுங்கக்கூடிய எண்ணத்தோடு நான் நிறைய முறை வந்து வெள்ளிக்கிழமை முழுவதும் நான் துவாவை ஓதுனேன்னா அந்த நேரத்துல அந்த துவா அமையாட்டினாலும் கூட என்னுடைய எண்ணத்தை பார்த்து அல்லாஹ் எனக்கு துவாவை கபுல் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்னா அல்லாஹ் எண்ணங்களை கொண்டுதான் அமல்களை அங்கீகரிப்பான். அதனால நீங்க ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யும் போது அது அதன் போல வந்து நமக்கு அமையாட்டினாலும் கூட அல்லாஹ் கூலி கொடுப்பான். அதனால அந்த எண்ணத்தோடு நமக்கு அமையுங்கக்கூடிய நம்பிக்கையோடு ஓதுங்க. இது இந்த வார வெள்ளிக்கிழமை இல்லை, எல்லா வார வெள்ளிக்கிழமைக்கும் உண்டான சிறப்பு தான். அதனால நீங்க வந்து இதை தொடர்ந்து செய்து பாருங்க. இல்ல நீங்க வந்து ஒரு ஸ்பெஷலான துவா சொல்லுங்க, அதை நாங்க ஓதிக்கிறோம் அப்படின்னு நீங்க கேட்டா இன்னைக்கு நம்ம ஒரு துவா போட்டிருக்கோம். வெறும் ஒரு 4 வார்த்தை தான் இருக்கும். அந்த 4 வார்த்தையிலுமே நமக்கு என்ன தேவையோ அதை வந்து உள்ளடக்கிய மாதிரியான ஒரு அரபி துவா போட்டிருக்கோம். அதை நீங்க கொஞ்ச நேரத்துக்குள்ள ஓதிட்டு இருக்கலாம். அதனுடைய லிங்க் நான் என்ன பண்றேன், கீழே கொடுக்குறேன், நீங்க அதை பார்த்து ஓதிக்கொள்ளுங்க. இப்ப மூணாவதா நம்ம துவா சொல்லிட்டோம். நான்காவதா பாத்தீங்கன்னா எல்லா இபாதத்துமே நம்ம செய்யறதை செஞ்சுக்கலாம் இங்க ஸ்பெஷலா.
அதுல ரொம்ப ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா திக்ருகளை அதிகப்படுத்துங்க. அதிக நன்மை செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கு. அதிக நன்மைலாம் நம்ம தேடி போய் எப்படி செய்யறது, அதுக்கு திக்ரு தான் எளிமையான வழியா இருக்கு. எந்த திக்ரு வேணா ஓதலாம். நம்ம நேத்து பாத்தீங்கன்னா அருமையா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சஹீஹான திக்ருகள் எடுத்து நம்ம கொடுத்துருந்தோம். வெறும் ஒரு 5 திக்ரு தான். அந்த 5 திக்ருகளை நீங்க ஓதிக்கோங்க. அதுல நம்ம ஓதி தான் போட்டிருக்கோம். ஒரு தடவை அதை நீங்க இன்னைக்கு கேட்டீங்கன்னா கூட காதுல கேட்கும் போதே நீங்க கையோட ஓதிக்கொள்ள முடியும். நம்ம அதுல வந்து ஓதும் போதே நீங்களும் பின்தொடர்ந்து ஓதிக்கலாம். அதுலயே உங்களுக்கு அந்த நன்மை கிடைச்சிரும். நான் வீடியோடைய லிங்க் நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். கடைசியா நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, திக்ரு அதிகமா ஓதிக்கோங்க. இன்னும் ஸ்பெஷலா சொல்லணும்னா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை நீங்க அதிகமா ஓதிக்கோங்க. ஏன்னா இது அல்லாஹிற்கு பிடித்த திக்ரா இருக்கு, வார்த்தைகள்லேயே சிறந்த வார்த்தைகளா இருக்கு. வெறும் ரெண்டே வார்த்தை தான். ஆனா இதனுடைய நன்மை பாத்தீங்கன்னா மீஜான் தராசுல கனமானதா இருக்கு. கடல் நுரையளவுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுது. அல்லாஹிற்கு விரும்பிய அடியானாக நீங்க மாறலாம். ஏன்னா அல்லாஹ்க்கு பிடிச்சதை நம்ம ஓதணும்னா அல்லாஹுடைய பார்வை நம்ம மேல வந்து படும். இன்னும் அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் நம்ம எப்பயுமே பார்த்துட்டு இருக்கான். ஆனா அவனுடைய சிறப்பு அருளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால இதை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்ரை நான் குறிப்பிட்டு சொல்லணுங்கிறக்காக நான் இந்த திக்ரை சொல்றேன். அது இல்லாம நீங்க எல்லா திக்ருமே ஓதிக்கொள்ளுங்க. கமெண்ட்ல கூட நீங்க லிங்க் செக் பண்ணி பாருங்க. அடுத்து இறுதியாக ஐந்தாவது என்ன தெரியுங்களா, இந்த நாள்ல நீங்க என்ன பண்ணுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. ஜும்மாவுடைய நாள்ல பள்ளிவாசலுக்கு போவீங்க, அங்க யாராவது இருந்தா ஏழைகளுக்கு கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, காசு கொடுங்க. இந்த நாள்ல என்ன பண்ணுவாங்கன்னா சிலர்ல அப்ப எல்லாம் பழக்கம் பாத்தீங்கன்னா பெரியவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்தாவே சாப்பாடு ஆக்கும்போது எச்சா ஆக்கி என்ன பண்ணுவாங்க, வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. முக்கியமா ஏழையா இருப்பாங்கல்ல அவர்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, நான்வெஜ் எடுப்பாங்களா, அதனால ஸ்பெஷலா கொடுக்கணும் அப்படிங்கறக்காக அந்த நாள்ல என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஏன்னா தானம் தர்மம் செய்யக்கூடியது அமல்கள்ல சிறந்ததா இருக்கு. அதை இந்த நல்ல நாள்ல ஆக்கி கொள்ளணுங்கக்கூடிய பழக்கத்துலதான் அது வந்துச்சு. அது மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, ஐந்தாவதாக இன்னைக்கு தான தர்மம் செய்யுங்க. இந்த 5 அமலையும் இன்னைக்கு நீங்க செய்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த நாளுடைய அனைத்து பாக்கியத்தையுமே பெற்றுத்தரும். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாமல் இருந்ததே இல்லைன்னு சொல்லலாம். வளமையாக செய்து வந்தது. நம்ம தினமுமே சஹீஹான அறிவிப்போடு மனிதர்களுக்கு படிப்பினை தரக்கூடிய விஷயம், பலன் தரக்கூடிய விஷயங்களாக தேர்ந்தெடுத்து போட்டுட்டு இருக்கோம். நீங்க தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் நீங்க கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேர் பலனடைந்தேன்னு சொல்றீங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமா நாடிருக்கான். ஒரு சிலருக்கு வந்து தாமதமாக நாடிருப்பான். யாராக இருந்தாலும் சரி நம்பிக்கையோடு ஓதுங்க. நம்ம துவா, திக்ரு, பயானு, ஹதீஸ்கள்னு சொல்லி அனைத்தையுமே தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். தினமும் பார்த்து பயனடைந்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.